வாக்காகி அனுப்பிச்சி வச்சுருக்குறோம்.
சரிங்க சாமி.
அதனால் எந்த காலகட்டத்துலேயும் வந்து கடாயின்னு வெட்டினா இங்கே 10 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு தான் போகிறாங்களா ஒழிஞ்சு அன்னதானம் இங்கே பண்ணி போடுறாங்க.
அன்னதானம் இங்கே பண்ணிடுறாங்க. ஆ.
வேறு எந்த இதுவும் அவங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறது
வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா சிலையா வடிச்சு வச்சிடுறாங்க.
சிலை அவங்க எப்படி கும்பிட்றாங்களோ. நான் கெடாய் வெட்டி 10 பேர் அன்னதானம் பண்ணுறேன்னா கெடாய் தான் பண்ணுறாங்க.
கும்பிட்றாங்களோ. ஆ
இல்லை நான் இப்போ சிலை செஞ்சு கெடாய் வெட்டி 10 பேருக்கு அன்னதானம் போடுறேன்னா சிலையோடு வராங்க. இந்த மாதிரி ஒரு குழந்தை வரம் கொடுக்குறதுல, பேய் முடுக்கிறதுல இதெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரன்.
ஆ
பாரு, என் பையன் படிச்சுட்டு இருக்கிறான், அவன் பாரு இந்த பொண்ணை பார்த்துருக்குறான், அந்த பொண்ணை நிச்சயமாக அந்த பொண்ணை பண்ணலாமா, அது பண்ணுனா குடும்பத்துக்கு லட்சணமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆ ஆ. அதாவது நம்ம வேண்டிய வரம் நமக்கு சரியா அமையுது அப்படின்னா மட்டும்தான் பூ கொடுக்குது, இல்லைன்னா கொடுக்குது.
பூ கொடுக்கும். நாம் கேட்குற இடத்துல கொடுத்துச்சுன்னா நிச்சயமாக நீ என்ன நினச்சி வந்து அந்த நினச்ச காரியம் நிறைவேறும்னு சொல்லி
நினைச்ச காரம் வந்து வேண்டி நிறைவேறுனா கண்டிப்பாக அந்த சரின்னு பட்டுச்சுன்னா நிறைவேற்றி கொடுத்துருவாரு, கொடுத்துருவாரு.
நிறைவேற்றி கொடுத்துருவான்.
இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வர மாதிரி கேள்விப்பட்டேங்க.
அந்த மாதிரி
அந்த காலத்துலேருந்து அதுலேருந்து வந்திருக்குங்களா?
வீரப்பெல்லாம் வந்திருக்கிறான், நாங்களாம் பூஜை பண்ணி கொடுத்துருக்குறோம். வந்திருக்கிறோம். அப்படி நிறையா ட்ரிப் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ.
அப்படி நான் பூஜை பண்ணி கொடுத்துருக்குறோம்.
நீங்கள் பண்ணியிருக்கீங்களா பூஜை? ஆ. அவர் எந்த மாதிரி டைமில் வருவார்?
அவர் அதெல்லாம் டைம்னு இல்லை, இப்படி பகல் நேரத்துல இப்படி இப்படி வந்து ஒரு டைம் வந்து போலீஸுக்காரர் இங்கே வந்திருக்கிறது தெரிஞ்சு வந்துட்டாங்க.
ஆ ஆ
அப்புறம் அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஃபைட் நடந்தது.
ஆ.
அப்புறம் ஓடி போயிருங்க, நாங்களும் இருந்து பூஜை பண்ணி தான் கொடுத்தோம்.
அந்த டைமில் நீங்களும் இருந்தீங்களா? இங்கே.
அப்புறம் எல்லாம் ஒரு 50-100 பேராட்டம் வந்துட்டாங்க, ஒரு 2-3 வண்டியில் போலீஸுக்காரர்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் ஏன்டா அங்கே போகிறீங்க, வாடா நான் தான் வீரப்பன்னு சொல்லி எனக்கு கடா வெட்டி கொடுங்கன்னு சொல்லி வந்தா அப்படி
ஒரு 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 ம். அவரும் வந்து பார்த்தோன்னா முக்கியமான விஷயம் செய்யும் போதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இங்கே வருவாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
வருவார். இப்போ இந்த இடத்துல தான் உட்காந்து ஜோலி உருட்டுறது பண்ணுறது இங்கே இந்த இடமெல்லாம்.
இந்த இடத்துலங்களா? இந்த இடத்துல பார்த்துக்கோங்க.
ஆமாம், அந்த இடத்துலலாம் உட்காந்து
இந்த இடத்துல அஸ்னாரி காட்டுங்க.
அந்த அந்த இது மாதிரி பார்க்குற இடம் அது மாதிரி.
இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அவர் வீரப்பன் சொல்லிட்டு போட்டிருக்காரு.
ஆனால் வந்து இப்போ இது இப்போ சாமி இப்போ எந்த நேரத்தில் இது பண்ணோம்னாலும் அந்த சாமி கும்பிடக்குள்ள மட்டும் ஒரே அவன் சுற்றி எல்லாம் ஒரு 10-50 பேர் துப்பாக்கி கூட நிற்பாங்க. அத்தனை பேர்த்தையும் அந்த கற்பூரம் பொறுத்தக்குள்ள மட்டும் அத்தனை பேர்த்தையும் கொண்டாந்து துப்பாக்கியெல்லாம் உள்ளே போட்டு கமுந்து படுத்தானா 15 நிமிஷம் எந்திரிக்கிறது இல்லை.
ம். 15 நிமிஷம்
அந்த நேரத்தில் அவனை அடிக்கணும்னா அடிக்கலாம்.
அடிக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு தெய்வ பக்தி, கடவுள் பக்தி ஓவரு.
ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தோன்னா பக்க ஆ
ஒரு குருவி காக்கா கருக்குருவி கத்தினா கூட நமக்கு இந்த இடத்துல ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சு நான் வந்து போயிடுவோம். அப்படி அந்த மாதிரி சூழ்நிலையில் அப்புறம் போலீஸ்காரர் வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு இவங்களுக்கு ஃபைட் நடந்துச்சு. வீணா செத்து போயிருங்க போயிருங்க, என்னென்னா என்னை நம்பி வந்தீங்களா, நான் இப்போ ஏதாவது பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கணுன்னா ஓடி போயிருங்க, இல்லை போனால் நீங்கள் வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா தான் ஒரு ஆள் ஒரு ஸ்டெப் எடுத்து அப்படி போலீஸ்காரன் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சான்.
ம்
வச்ச உடனே பார்த்துக்கா புப்பின்னு அங்கேருந்து ரைஃபிள் அடிச்சு அப்படி வந்து நாங்களாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
அந்த அந்த திட்டுமலை அப்படி செம்முன்னு புழுதி தூக்குச்சே எல்லாம் உளுந்து அடித்து ஒற்றை அடியாக வண்டி இங்கே விட்டுட்டு ஒட்டனூரே ஓடி போயிட்டாங்க.
ஆ
அப்புறம் ஒட்டனூர் ஓடி திருப்பி அங்கேருந்து வந்து அதில் உளுந்து போன ஆளில் ஒரு போலீஸ்காரன், நான் போய் என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பார்த்து நான் எந்த விதமான சேதம் இல்லாத போய் சேர்ந்துக்கிட்டேன்னா நான் உனக்கு கடாய் வெட்டி விருந்து வைக்கணும்னு சொல்லி இந்த சாமிகிட்டே வேண்டிக்கிட்டு போயிருக்கிறான்.
ஆ. ஆ. அவரே போலீஸ்காரர்.
அவரே போலீஸ்காரன் வேண்டிக்கிட்டு போனதுக்கு பின்னாடி அவன் திருப்பி அந்த பேர்லேயே நான் பொழைச்சி போயிட்டோம்ல, சரி நான் அந்த சாமி கண்ணை செலுத்தினா சாமி குத்தாயி போயிருன்னு சொல்லிவிட்டு போலீஸ்காரன் வந்து திருப்பி கடாய் வெட்டிக்கிட்டு கூப்பிட்டா ஒருத்தர் கூட போக மாட்டேங்கிறாங்க. இவன் நம்மளை சோறு போட்டு பிடிச்சிட்டு போகிறதுக்கு தான் போலீஸ்காரன் வர சொல்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அந்த ஆளே உண்மையை போலீஸ்காரே உண்மையை சொன்னதுக்கு பாட்டு நான் இந்த மாதிரி இந்த வீரப்ப ஃபைட்டில் நான் தப்பிச்சு போனேன், எந்த விதமான சிந்தனையும் வராத சிக்கல் இல்லாத நான் பொழைச்சி போயிட்டுனா நான் கடாய் வெட்டணும்னு வேண்டிக்கிட்டு போனேன்.
ஆ.
அந்த சாமி கண்ணை செலுத்துறதுக்கோசரம் வந்தேன், நீங்கள் வாங்க சாப்பிட்டு போங்கன்னு கூட அப்புறம் எல்லாம் ஜனங்களாம் வந்து சாப்பிட்டு போனாங்க.
வந்து சாப்பிட்டு போனாங்க. சரி.
அந்த மாதிரி
ஆனா அவருக்கு பக்கபலமா வந்து பார்த்தோன்னா இந்த முனியப்பன் இருக்கிறாரு.
முனியப்பன் தான்.
அவர் இல்லைன்னா வாயில
முனியப்பன் சாமி பக்தி இல்லைன்னா அவரெல்லாம் எப்பயே காலியாயிருப்பான்.
ம். ம்.
இப்பயும் அங்கே சுட்டேன் இங்கே சுட்டேன் அப்படி இப்படிங்கிறாங்க.
பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காருங்களை தான் வந்து காருங்களை வரவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க.
ஆமாம், மைசூர், கொள்ளையகாலம், பெங்களூரு, எல்லா ஊர்லேருந்தும் வராத ஊரே இல்லை.
வெளியூர்லேருந்து வராங்களா கோயிலுங்க?
பூரா அத்தனையும் இந்த குழந்தை வாக்கு வரம் கேட்கறதுக்கு அதிகமாக அதுக்கு அது இந்த பேய் முடுக்கிறது அந்த மாதிரி இதுக்கு தான் அதிகமாக வரவங்க தான் அதிகம்.
அதிகமாக அதுக்கு தான் வராங்க. ஓடுறது அதிகம் இதில்
ஆனால் சொல்லி வாக்கு ஆகி போச்சுன்னா அடுத்த வருஷம் குழந்தையோட கொண்டாந்து நீ போமா உன் குழந்தை பிறந்துச்சு அடுத்த வருஷம் குழந்தை குழந்தை போட்டுருமோன்னா கொண்டாந்து போட்டுறாங்க.
போட்டுறாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு.
போட்டு அவங்க நேற்று கட்டு அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்.
சரி சரி.
எங்கெங்கேயோ ஆஸ்பத்திரியில் தீராத கூட நீ இப்போ நீ எடுத்துகிட்டு போமா இதுக்கு மேலே தாங்காதுன்னு சொல்கிறாங்க. அது இங்கே வந்து அது என்ன உயிர் உத்தரவாதம் காப்பாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி வாக்காகி போச்சுன்னா திருப்பி அடுத்த ஒரு 2 வாரத்தில் திருப்பி
ஒரு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதை நிறைவேற்றாம விடுறதில்ல.
நிறைவேற்றாத விடுறதில்ல.
விடுறதில்ல.
ஆகாதுன்னா ஆகாது, ஆகுன்னா ஆகும்.
ஆகாது. எது வந்தாலும் அப்பயே தெரிஞ்சிருது.
ஆமாம் ஆமாம், தெரிஞ்சிடும்.
பூ கேட்கும் போதே தெரிஞ்சிருது நமக்கு இல்லையா?
அப்புறம் எனக்கு 2-3 பொண்ணு பிறந்துருக்குது, இப்போ எனக்கு ஆண் வாரிசு தான் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அப்போ அப்படி கேட்கும்போது அந்த சாமிக்கிட்ட, சாமி ஏதோ ஒரு எடைக்கு எடை போட்டு கடாய் விட்டு 10 பேருக்கு அன்னதானம் போட சொல்கிறேன், ஏற்கனவே 3 பொண்ணு இருக்குதான், எனக்கு இப்போ ஏதாச்சும் ஒரு அந்த ஆண் வாரிசு அந்த குழந்தைக்கு ஏதோ கொடுத்துரு, நாம் இப்போ எப்படி இது பண்ணாலும் ஒரு ஆண் வாரிசுன்னு வீட்டுக்கு ஒன்று வேணுங்கிறாங்களே ஒன்று கொடுத்துருன்னு சொல்லி அதை வாதாடி வழக்காடி கேட்டால் கொடுத்துருவோம்.
ம். வேணும் வேணும் வாரிசு ஒன்று வேணும்.
எடைப்பூ கொடுத்துருச்சுன்னா நிச்சயமாக திருப்பி அடுத்த வருஷம் அவங்க ஆண் குழந்தையோட வந்து எடை போட்டு கிடாய் வெட்டி 10 பேத்துக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறவங்களுக்கு
இது வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து முக்கியமான விசேஷமான நாள்லாம் எந்த மாதிரி நாளில் வந்து சித்திரை.
சித்திரையில் சித்திரை பாச்சு இப்போ இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது.
ஆ.
பங்குனி முடிஞ்சு சித்திரை 1ஆம் தேதி மாலை போட்டுருவோம்.
ஆ.
மாலை போட்டு திருப்பி 15 நாள் விரதம். 15 நாள் விரதம் இருந்து அன்றைக்கி சரியான சிறந்த முறையில் எல்லாம் அது சாமி சிலை செஞ்சது அங்கே கோயில் வீடு இருக்குது.
விசேஷமாக நடக்குங்களா?
அந்த கோயில் வீட்டுலேருந்து காவேரி ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே நாகமரம் எடுத்துகிட்டு போய் அங்கே கழுவி திருப்பி அங்கேருந்து எல்லாம் எல்லாம் மேலே கெண்டை மேளத்தோட எல்லாம் திருப்பி அங்கேருந்து கோயில் வீடு வந்து கோயில் வீட்டுலேருந்து திருப்பி எல்லாம் வா போட்டு போட்டு அளவு கிளவுலாம் குத்தி ஒரு 8 9 மணி 10 மணிக்கு வந்து இங்கே பூஜை முடிச்சு அன்றைக்கெல்லாம் ஒரு 100-200 கடாய்க்கு மேலே வெட்டுவாங்க.
ம். பூஜை பண்ணி வெட்டுவாங்க. அன்னைக்கு சிறப்பாக நடக்கும்.
அன்னைக்கு சிறப்பு. அப்போ சித்திரை 15ல் சித்திரை 1ஆம் தேதி மாலை போட்டு 15ஆம் தேதி மாலை கழட்டுவோம்.
இன்னும் எத்தனை நாள் இருக்குது? சித்திரை 1ஆம் தேதிங்களா? சரி சரி.
அன்னைக்கு சிறப்பாக இருக்கும்.
அன்னைக்கு சிறப்பாக இருக்குது.
அன்னைக்கு சிறப்பாக இருக்கும்.
சரி சரி. ரொம்ப நன்றி. தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
அதனால் அதில் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய்ட்டு என் பேர் மாரப்பன்.
நான் அதுதான் சரி மாரப்பன்.
நான் ஈபியில் இருக்கிறேன். மேட்டூர்.
மேட்டூர் ஈபிங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தோன்னா ஒரு வேண்டுதலை வச்சு இந்த முனியப்பன் கோயில் வந்து பார்த்தோன்னா ஒரு வேண்டுதலை வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா ஒரு சிலை வச்சு வச்சுருக்கிறாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே அது என்னென்ன சிலைன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்கிறாரு. ஒருத்தர் டாடா ஏசி வச்சு டாடா ஏசி வாங்கணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுருக்கிறாங்க. ஒருத்தர் அம்மா பாருங்கள் குழந்தை வர வேண்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு ஐயா வேறு போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காவல்துறை ஆகணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்திரி ஆகணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாரு. ஒரு ஐயா வீடு கட்டணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாரு. ஒருத்தர் கார் வாங்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாரு. ஒருத்தர் இட்டாசி வாங்கணும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சிலை இருக்குதுங்க. எல்லாருமே ஒவ்வொரு வேண்டுதலை வச்சு இந்த கோயிலில் வந்து வேண்டுதலை வச்சு ஒவ்வொரு வேண்டுதலை நிறைவேறின உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிலையை வடித்து வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ சிலை இருக்குதுன்றதை பார்க்கலாம் பாருங்க. அப்படியே ஃபுல்லுமே வந்து பார்த்தோன்னா வேண்டுதல் சரி வேண்டுதல் நிறைவேறினோடனே ஒரு சிலை தான் பாருங்கள். இங்கே ஊஞ்சல் கட்டி வச்சுருக்குறாங்க. எவ்வளோ சிலை இருக்குன்றதை பாருங்கள். அப்படியே அப்போ நம்மளுக்கு இதுலேயே தெரிஞ்சிருக்கலாம் இந்த கோயிலுடைய மகிமை என்னன்ட்டு, எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வேண்டுதலை வச்சு நிறைவேறின சிலைக்கு ஒருசரம் பூஜை பண்ணி வைக்கிறாங்க. இப்போ ஒரு சிலை புது சிலையை வைக்கிறாங்க. அவங்க வந்து காவல்துறையில் வந்து ஏதோ ஒரு போஸ்டிங் வாங்கியிருப்பார் போல். அதனால் வந்து பார்த்தோன்னா காவல்துறை அவருடைய சிலையை வடித்து வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த பூஜை நடக்குது பாருங்கள். அப்படியே எவ்வளோ சிலை இருக்குதுன்றதை பாருங்கள். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கஷ்டத்தை கூறி ஒவ்வொரு சிலை வச்சுருக்குறாங்க.